திருநிலைப்படுத்தியவரே, மக்களுக்கு இறைவாக்கினராக எங்களை ஏற்படுத்தியவரே, கடந்த காலத்திலே எங்களை காத்தவரே, உம்மை போற்றுகின்றோம், புகழுகின்றோம், குருகுலமாக சேர்ந்து நன்றி செலுத்துகின்றோம். எல்லோருக்குமே ஆசை உண்டு. ஆசை இல்லாத மனிதர் யாரும் இல்லை. நம்முடைய குருத்துவ வாழ்க்கையிலும் ஆசை உண்டு. சிலருக்கு ஆட ஆசை, சிலருக்கு பாட ஆசை, சிலருக்கு நடிக்க ஆசை, சிலருக்கு ஓட ஆசை, சிலருக்கு நிற்க ஆசை, சிலருக்கு மேல் நாட்டுக்கு செல்ல ஆசை. இப்படி ஆசைகளை அடுக்கிக் கொண்டே செல்லலாம். அதே போன்று ஒரு கிராமவாசி, அந்த கிராமவாசிக்கு ஒரு ஆசை, ஒரு பச்சை கிளி வாங்க வேண்டும், அந்த கிளிக்கு பேச்சை கற்றுக் கொடுத்து அதிலே மகிழ்ச்சி காண வேண்டும் என்று ஆசை. ஒரு நகரத்திற்கு சென்றார், ஒரு பச்சை கிளியை வாங்கி கொண்டு வந்தார். அதை முதலில் பார்த்தார், அது பார்க்கவே இல்லை. ஒருவேளை இடம் மாறி வந்திருப்பதனால் அது சற்று வெட்கப்படுகிறது என்று நினைத்துவிட்டு அந்த நாளை முடித்து விட்டார். அடுத்த நாள் சென்று அதை பார்த்தார், கையை அசைத்தார், அது ஒன்றும் செய்யவில்லை. ஒருவேளை உறவுகளை எல்லாம் விட்டு பிரிந்து வந்துவிட்டது என்று எண்ணத்தில் சோகத்தில் இருக்கலாம் என்று எண்ணிக்கொண்டு அந்த இரண்டாவது நாளையும் விட்டுவிட்டார். மூன்றாவது நாள் சென்று பார்த்தார், ஹாய் என்றார், அது ஒன்றுமே சொல்லவில்லை. இப்படியாக நாட்கள் நான்கு ஐந்து நாட்கள் சென்றன. கொஞ்சம் உள்ளத்துக்குள்ளே வருத்தம், ஒருவேளை இந்த கிளி ஊமை கிளியாக இருக்குமோ என்று ஒரு பயம். இருந்தாலும் பரவாயில்லை என்று முயற்சி செய்தார். முயற்சி செய்து கடைசியாக ஒன்று அந்த கிளி பேச வேண்டும், இல்லாவிட்டால் இந்த கூண்டை விட்டு விரட்ட வேண்டும் என்று எண்ணி அந்த கிளியிடம் சென்றார். ஹலோ, how are you என்றார். அந்த கிளி சொன்னது, I am not happy to be here, please leave me alone என்றது. கூண்டிலிருந்து பறந்து சென்று விட்டது. இயேசுவில் பிரியமானவர்களே, ஆண்டவர் அழைத்தார், திருநிலைப்படுத்தினார், எங்களை பல இடங்களுக்கு பணியாளர்களாக ஏற்படுத்தினார். அவரோடு இருக்க, அவரோடு இருந்து கனிதர, அவருடைய மகிழ்ச்சியிலே பங்கெடுக்க, அந்த மகிழ்ச்சியை மக்களோடு சேர்ந்து அறிவிக்க அல்லது மக்களோடு சேர்ந்து மகிழ, இதற்காக எங்களை அழைத்திருந்தார். இந்த கிளியை போன்றில்லாமல் நாங்கள் ஆண்டவருக்கு இசைவு கொடுத்தோம். அந்த இசைவினால் இன்று மகிழ்ச்சியோடு இந்த குருத்துவ பணியிலே இருபத்தி ஐந்து ஆண்டுகள் என்பது ஒரு நீண்ட நெடிய பயணமாக இருப்பது என்பது இந்த வெள்ளி விழா கொண்டாடிய நம்முடைய மூத்த குருக்களுக்கு மிக அழகாக அற்புதமாக தெரியும். ஒரு நீண்ட நெடிய பயணம். இந்த நெடிய பயணத்திலே ஆண்டவருடைய பாதுகாப்பு, பராமரிப்பு, அவருடைய துணை, உறுதுணை இவை எல்லாவற்றையும் எண்ணி பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக அந்த ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்ற எண்ணம் எல்லோருக்குமே உதயமாகும் என்பதில் சந்தேகமில்லை. அந்த விதத்தில் இந்த இருபத்தைந்து ஆண்டுகள் கடவுளுடைய பராமரிப்பை உணர்ந்து பார்க்கின்ற பொழுது உதவி தந்தையராக, அதே போன்று பங்கு தந்தையராக, இப்படி பல இடங்களை எண்ணி எண்ணி பார்க்கின்ற பொழுது சில பிரச்சனைகள், சில ஏமாற்றங்கள், சில சாதனைகள், சில கசப்பான அனுபவங்கள், சில இனிப்பான அனுபவங்கள், இப்படி நாம் அடுக்கிக் கொண்டே செல்லலாம். இருப்பினும் இவற்றிற்கு மத்தியில் ஆண்டவர் நிறைவாக நம்மை, எங்களை, குறிப்பாக எங்களை ஆசீர்வதித்திருக்கிறார் என்றால் அது மிகையாகாது. திருத்தூதர் பவுல் தெசலோனிக்கேயருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலே ஐந்தாவது அதிகாரத்தில் பதினாறாவது வசனத்திலே இப்படி சொல்லுகின்றார்: எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள், இடைவிடாது ஜெபியுங்கள், என்ன நேர்ந்தாலும் நன்றி கூறுங்கள் என்று. ஆக இந்த மூன்றையும் நாம் எடுத்து பார்க்கின்ற பொழுது மகிழ்ச்சி என்பது எங்களுடைய உள்ளத்துக்குள்ளே இருபத்தைந்து ஆண்டுகள் இருந்திருக்கின்றன. சில நேரங்கள், சில காலங்களில் பார்க்கின்ற பொழுது கசப்பான அல்லது இனிப்பான அல்லது தோல்வி, துன்பம் இவைகளை சந்திக்கின்ற பொழுது நன்றி சொல்லியிருக்கலாம். ஆனால் எல் ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற பொழுது கடவுள் நம்மை, எங்களை ஆசீர்வதித்திருக்கின்றார். அதே போன்று என்னுடைய தோழர் ஆரோக்கியசாமிக்கு பிடித்த ஒரு திருப்பாடல் முப்பத்தி ஏழு நான்கு ஐந்து வசனத்திலே இப்படி அவரே கூறியது என்னவென்றால், ஆண்டவரில் மகிழ்ச்சி கொள், அவர் உன் உள்ளத்து விருப்பங்களை நிறைவேற்றுவார், அவர் உன் வழிகளை செம்மைப்படுத்துவார், அவரிலே மகிழ்ச்சி கொள், உன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவார் என்று. ஆக இந்த மகிழ்ச்சியை தான் ஆண்டவர் நம் ஒவ்வொருவரிடமும் எங்களிடம் எதிர்பார்த்தார். அதை தான் இன்றைய நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்டோம். என் மகிழ்ச்சி உங்களில் இருக்கவும் உங்கள் மகிழ்ச்சி நிறைவு அடையவும் தான். இந்த மகிழ்ச்சிக்காக தான் நாம் பெற்ற இந்த மகிழ்ச்சியை மக்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதுதான். இயேசு கிறிஸ்துவில் பிரியமான தோழமை குருக்களே, அன்பு ஆயர் அவர்களே, இந்த இருபத்தைந்து ஆண்டுகளில் பல இனிப்பான கசப்பான அனுபவங்கள் இருந்த பொழுதும், மறக்க முடியாத அனுபவங்கள் நிறைய இருக்கின்ற பொழுதும், என்னுடைய உள்ளத்தை ஊடுருவிய ஒரு அனுபவம், மறக்க முடியாத ஒரு அனுபவம், ஒரு காவல் அதிகாரிடமிருந்து கற்றுக்கொண்ட பெற்றுக்கொண்ட அந்த அனுபவம். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஆறாம் தேதியை யாரும் மறக்க முடியாது. குறிப்பாக தஞ்சை மறைமாவட்டம் மறக்க முடியாது, சுனாமி பேரலை. அதிலும் குறிப்பாக வேலை நகர், நாகப்பட்டினம் இந்த கடலோர பகுதிகள் பாதிக்கப்பட்டிருந்தன. பல மறை மாவட்டங்கள், வெளிநாடுகள் எல்லாம் உதவி செய்தன. இந்த மீட்பு பணிகள் சென்று கொண்டிருந்த பொழுது ஜூன் மாதம் முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அன்றைய ஜனாதிபதி அப்துல் கலாம் நம்முடைய இந்திய மக்களுள் மத மனதிலே நீங்கா இடம் பிடித்தவர். வேளாங்கண்ணிக்கு வருகை தருவதாக, பார்வையிடுவதாக மக்களுக்கு நம்பிக்கை ஊட்ட அந்த அவருடைய பயணம் இருந்தது. ஏனெனில் மக்கள் கடலுக்கு செல்ல பயந்து கொண்டிருக்கின்றார்கள், அவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்க வேண்டும் என்று பல நாட்டு தலைவர் வந்தார்கள். நம்முடைய ஆயர் அவர்களும் வேளாங்கண்ணிக்கு அருகில் இருக்கின்ற விழுந்தமாவடிக்கு சென்று பணியை செய்திருக்கின்றார்கள். அந்த விதத்தில் அஹ், அப்துல் கலாம் வருகின்ற பொழுது வேலை நகரில் நான் உதவி தந்தையாக இருந்த பொழுது எல்லோருக்குமே உள்ள ஆசைதான் அவரை பார்க்க வேண்டும். ஏனெனில் ஒரு உயர்ந்த மனிதர், மாபெரும் மனிதர், குறிப்பாக இந்திய இளைஞருடைய உள்ளத்திலே நிறைவை பெற்றிருந்தவர், அதிக தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தவர் என்றால் மிகையாகாது. வேளாங்கண்ணிக்கு அஹ், வரக்கூடிய நேரம் வந்தது. அந்த மாவட்ட ஆட்சியாளர் பல நிபந்தனைகளை போட்டிருந்தார். அந்த கூட்டத்திலே நான் பங்கெடுத்தேன். கடைசியாக முடிக்கின்ற பொழுது ஆலயத்துக்குள்ளே எந்த மக்களும் அலௌடு கிடையாது என்று கூறிவிட்டார். குருக்கள் ஏழு பேர் மட்டும்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார். அப்படி பார்க்கின்ற பொழுது மறைமாவட்ட ஆயர், முதன்மை குரு, அதே போன்று சான்சலர் மூன்று பேர் முடிந்து விட்டது. இரண்டாவது வேலை நகரில் இருக்கின்ற அதிபர் தந்தை, உதவி அதிபர் தந்தை, பொருளாளர் ஆறு பேர் முடிந்து விட்டது. இன்னும் ஒரே ஒரு ஆள் யாரா இருக்கலாம்? ஆ? புரியல. சின்ன சாமியார் இல்ல. அதுதான் வருத்தம், ஆசை நிறைவேறவில்லை என்று. அப்ப சமூக சேவையில் ஈடுபட்டிருந்த டிஎம்எஸ் செயலாளர் இவ்வளவு மட்டும்தான் என்று சொல்லிவிட்டார். ஆஹ் அதன் பிறகு ஒரு நாள் முன்பே வந்து அஹ், காவல் அதிகாரிகள் எல்லாரும் கோயிலை அஹ், அஹ், பார்த்துக் கொள்வார்கள், யாரும் உள்ளே அனுமதிக்க மாட்டார்கள் என்று சொல்லிவிட்டார். ஆகவே ஒரு நாள் போலீஸ் பந்தோபஸ்திலே முழுவதுமாக இருந்தது. நிறைய பங்கு தந்தையர்கள் அஹ், அங்கே வருகை தந்தார்கள். அப்துல் கலாம் வருகையொட்டி அருகில் இருந்த பங்கு தந்தையர்கள் வருகை தந்திருந்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு காவல் அதிகாரி, ஒரு கத்தோலிக்க கிறிஸ்துவர், பாரம்பரிய கத்தோலிக்க கிறிஸ்துவர், அஹ், ஒவ்வொரு நாளும் திருப்பலியில் வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுதெல்லாம் பங்கெடுக்கக்கூடியவர், குருக்கள் மீது அதிக ஆர்வம் கொண்டவர், பற்று கொண்டவர், வந்து என்னோடு மாலை நேரத்தில் பேசிக் கொண்டிருந்தார். என்ன ஃபாதர் எப்படி என்று சொல்லிக் கொண்டிருந்த பொழுது, இவ்வளவு செய்திருக்கின்றோம், கடைசியில் எங்களே உள்ள உடல் என்று சொன்ன பொழுது, ஃபாதர் என்ன ஃபாதர் நீங்கள் அப்துல் கலாமை விட நீங்கள் உயர்ந்தவர்கள், அப்துல் கலாமை விட நீங்கள் மேன்மையானவர்கள். அப்துல் கலாமுக்கு இந்த ஐந்து ஆண்டுகள் முடிந்துவிட்டால் எல்லாம் போய்விட்டது. ஆனால் நீங்கள் கிறிஸ்துவின் பிரதிநிதிகளாக இருக்கின்றீர்கள், கிறிஸ்து மறு மறு கிறிஸ்துவாக இருக்கின்றீர்கள். ஆகவே நீங்கள் எத்தனை மக்களை உங்களை சிந்திக்கிறார்கள், செல்லுகின்ற இடங்களில், பணியாற்றுகின்ற இடங்களில் எப்படியெல்லாம் நீங்கள் இருக்கிறீர்கள், அத்தனை மக்களுக்கும் நீங்கள் இறை வார்த்தை கொடுக்கிறீர்கள் என்றால் அந்த அளவுக்கு இந்த குருத்துவம் மேன்மையானது. இந்த குருத்துவம் நீங்கள் என்றும் குருவாக இருக்கிறீர்கள், மெல்கிசேதேக்கின் முறைப்படி என்றும் குருவாக இருக்கிறீர்கள். ஆகவே உங்களது மேன்மையை யாரும் இட, உங்களுடைய மேன்மையான இடத்தை யாரும் பிடிக்க முடியாது என்று சொல்லி ஒரு பெரிய அஹ், பசுமரத்து ஆணி போல் அந்த தாக்கத்தை ஏற்படுத்தினார். இயேசு கிறிஸ்துவில் பிரியமான தோழமை குருக்களே, அந்த நிகழ்வு மறக்க முடியவில்லை. அதற்கு முன்பு நமக்கு நான்கு ஆண்டு இறையியல் படித்த அந்த பாடங்கள் கூட உள்ளத்தை ஊடுருவாவிட்டாலும் இவர் சொன்ன இந்த வார்த்தையானது என்னுடைய உள்ளத்தை ஊடுருவியது என்றால் அது மிகையாகாது. அந்த அளவுக்கு குருத்துவத்தின் மகிமையை, மகத்துவத்தை, கிறிஸ்துவின் பிரதிநிதி என்பதை அவர் எடுத்துரைத்தார். எனவே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் குயவன் கையில் அகப்பட்ட அந்த களிமண்ணை போன்று ஆண்டவர் எங்களை உருவாக்கி எங்களுக்கு பல பணிகளை கொடுத்து இந்த வெள்ளி விழா வரை எங்களுக்கு உயிரையும் கொடுத்து நல்ல உடல் உள்ள சுகத்தையும் கொடுத்திருக்கிறார். இந்த இடைப்பட்ட காலையில் எவ்வளவு ஏமாற்றங்கள், எவ்வளவு எதிர்பார்ப்புகள் இருந்த பொழுதும், குறிப்பாக உடல் சுகத்திலே பார்க்கின்ற பொழுது என்னை பொறுத்த மட்டில் அது பெரிய பலவீனமாகத்தான் நான் உணர்ந்து கொண்டே இருந்தேன். அஹ் விபத்துக்களை பார்க்கின்ற பொழுது, இந்த கொரோனாவினால் வந்த, அஹ், விபத்து எல்லாவற்றையும் பார்க்கின்ற பொழுது இறைவனுடைய பராமரிப்பு என்பது மிக மிக அவசியமாக இருந்தது. எனவே இந்த இருபத்தைந்து நாட்கள் எங்களோடு சேர்ந்து, இருபத்தைந்து ஆண்டுகள் எங்களோடு சேர்ந்து நீங்கள் நன்றி செலுத்துகின்ற இந்த நேரத்திலே தொடர்ந்து கடந்த காலத்திலே காத்த இறைவனுக்கு நன்றி செலுத்த கடக்க இருக்கின்ற காலத்திலேயும் அவருடைய துணை இருக்க வேண்டும் என்பதுதான். ஆகவே தொடக்கத்திலே நான் சொன்னது போன்று தாயின் கருவிலே எங்களை அறிந்து நாங்கள் பிறக்கும் முன்னே எங்களை திருநிலைப்படுத்தி, அதே போன்று மக்களுக்காக இறைவாக்கினராக எங்களை தேர்ந்தெடுத்து ஏற்படுத்தி கடந்த காலத்தில் காத்த இறைவனுக்கும் கடக்க இருக்கின்ற காலத்திலும் தொடர்ந்து அவருடைய துணை இருக்கும் என்ற நம்பிக்கையோடு பயணிப்போம். அன்னை கன்னிமரியாள் பரிந்து பேசட்டும். ஆமீன்.